வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த லேண்டுங்க. இன்றைக்கி பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா பெரிய வெட்டிக்கேரியில் பெரிய குமாரபாளையம் அப்படிங்கிற ஊரில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது டோட்டல் ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கருங்க. 2 போரு, ஒரு தொட்டி, தண்ணி வசதி, தோப்பு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு பேஸில் வந்துடுங்க. சுற்றி ஃபென்சிங் இருக்குதுங்க, டைமண்ட் ரிங் ஃபென்சிங் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இதுதான் அந்த வீடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். டோட்டல் ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கருங்க. ஃபார்ம் ஹவுஸோட சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.